சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, அந்த கட்சியின் மூலம் நீங்கள் பிரதம மந்திரி ஆக போறீங்க அப்படின்லாம் செய்தி கேள்விப்பட்டா, உங்களுடைய பெயர் என்ன, அந்த கட்சி என்ன கட்சி, எப்படி நீங்கள் பிரதமர் ஆவீங்க?
என்னுடைய பெயர் பாண்டியன். நான் துவங்கியிருக்கிற அந்த கட்சியின் பெயர் ஏழைகள் கட்சி. அது ஏதோ ஒரு கட்சி இல்லை, இதுதான் உலகத்தின் முதல் மாற்று கட்சி. உலகத்திற்கே இது மாற்று கட்சி. அது எப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்
அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட கேள்வி எப்படி பிரதமராக போகிறேன்னு சொல்லிட்டு, அது வந்து என்ன, இப்போ தமிழகத்தில் ப்ளஸ் பாண்டிச்சேரி சேர்த்து இந்த 40 தொகுதிக்கு சிறு சிறு கட்சிகளையும் சுயேட்சை வேட்பாளர்களையும் இணைத்து அவர்களுக்கான ஒரு செயல் திட்டம் வெற்றி பெறுவதற்கான யூகம் வகுத்து அவர்களுக்கு தலைமையேற்று அவர்களை என்னை பிரதமராக ஏற்றுக்கொண்டு இந்த தேர்தலை நாங்கள் சந்தித்து வெற்றி பெற இருக்கிறோம்.
ஆ
இது மட்டும் இல்லாமல் வட மாநிலத்தில் இருக்கிற ஒரு சில கட்சிகளோட பேசிட்டு வந்துட்டுருக்குறோம். அது கூடிய சீக்கிரத்தில் அது அந்த ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகும். ஆகும்போது இது 40 120 மாறும். அப்படியே அது 200 போகும். அப்படி அது வெற்றி சாத்தியன்றதுக்காக எண்ணிக்கைக்காக சொல்கிறேன். உங்களுக்கு எண்ணிக்கை கேட்டிங்க இல்லையா, எப்படின்றதுக்கு கேட்டிங்க இல்லையா, தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் எப்படி அந்த கேள்விக்கான அவங்க ஆதங்கத்துக்கான கேள்விக்கு அர்த்தம் வெரி சுலபம்.
ஓ, அந்த அறுதி பெரும்பான்மை எப்படி கிடைக்கும்னு சொல்றீங்க?
ஆமாம் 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 ஆமாம், அதான் அதான் அது.
ம்
அப்புறம் நீங்கள் கேட்டீங்க ஏதோ ஒரு கட்சி அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு நான் என்ன சொன்னேன், இதுதான் ஏழைகள் கட்சி தான் உலகத்திலேயே முதல் கட்சின்னு சொல்கிறேன். என்ன முதல் கட்சி? நீங்கள் ஒரு ஜாதி கட்சி, ஜாதிக்கு பெயரில் நிறைய கட்சிகள் இருக்குது. இவர் இந்த ஜாதிய தலைவர்னு சொல்லி அந்த கட்சியில் யார் இருப்பா? அந்த ஜாதிக்காரன் தான் இருப்பான். ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கிய ஒரு கட்சியில் யார் இருப்பா? முஸ்லீம் தான் இருப்பான். ஒரு இந்துன்னு சொல்லிக்கிட்டு பின்னாடி ஏதோ வார்த்தைகளை சேர்த்து வச்சுக்கிற கட்சியில் யார் இருப்பா? இந்து தான் இருப்பான். கரெக்டா?
ம்
ஒரு நடிகன் கட்சி ஆரம்பிச்சா அந்த யார் இருப்பான்? அந்த நடிகரோட ரசிகன் தான் இருப்பான். அங்கே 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 எங்கேயுமே கொள்கையோ சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கான தீர்வோ எங்கேயுமே கொஞ்சம் துளியுமே இல்லை. ஏதோ பெயரில் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. நான் கூட எப்படி யோசிச்சேன் தெரியுங்களா, என்ன மடையனுங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க புது புது பெயர்ல. ரிஷப ராசி, என் ராசி ரிஷப ராசி கட்சின்னு ஆரம்பிச்சுட்டா எப்போ எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது ஓட்டு வங்கி? உடனே எனக்கு 10% ஓட்டு இருக்கு. ஏன்னா 12ல 1 அப்படின்னு வந்துடுது பார்த்தீங்களா. மடையனுங்க பேர் கட்சி ஆரம்பிக்கிறானுங்களா, ஒரு தீர்வு இல்லாத. ஆனால் நம்ம ஏழைகள் கட்சியில தான் ஏழைகள் இருக்க மாட்டாங்க. மற்ற கட்சியில் மத கட்சியில் மத இருப்பாங்க, ஜாதி கட்சியில் அந்த ஜாதிக்காரர் இருப்பான். ஏழைகள் கட்சியில் ஏழைகள் இருக்க மாட்டாங்க. ஏழைகளை அனைவரையுமே செல்வந்தர்களாக மாற்றி விடுவோம். அதான் ஏழைகள் கட்சி தான் உலகத்தில் முதல் கட்சி.
எல்லாமே வந்து ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு கட்சி ஆரம்பிப்பாங்க. ஆனால் நீங்கள் எடுத்த எடுப்புலேயே பிரதம மந்திரி ஆகணும், நாட்டினுடைய பிரதம மந்திரி ஆகணும்னு கட்சி துவங்கியிருக்கீங்களே, எந்த துணிச்சல்ல இப்படி ஒரு துவக்கத்தை நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க?
அதாவது இது வந்து அந்த கேள்வியிலேருந்து நான் பதில் சொல்கிறதுனால அந்த துணிச்சல் என்ற வார்த்தையை முதல்ல எடுத்துக்கிட்டு சொல்கிறேன். இது வந்து எனக்கு வந்து துணிவுன்றதை விட விருப்பம், அன்பு. அன்புல நான் கட்சியை தொடங்குறேன். எனக்கான அன்பு என்னென்னா, உலகம் முழுக்க ஒன்றுமே இல்லாமல் போர் பதட்டம் உலகம் எங்கும் நிலவுது. தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்குது, பசி இருக்குது, சோமாலியா போன்ற நாடுகளில் பஞ்சம் இருக்குது, ஊழல் இருக்குது, லஞ்சம் இருக்குது, உலகம் முழுக்க இருக்குது, திருட்டு இருக்குது.
எல்லாமே இருக்கு. ஆனா இதை தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ஆ
ஒரு டிபார்ட்மெண்ட் இல்லை, லஞ்ச ஒழிப்புத்துறை, ஊழல் தடுப்புத்துறை, வங்கித்துறை, வருமான வரித்துறை, இது இத்தனையும் இருந்துமே உங்களுக்கு கருப்பு பணம் ஒழிக்க முடியல. அதே நேரத்தில் என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, இது வரைக்கும் ஆட்சியில் இருந்த, உதாரணத்துக்கு சொல்லணும்னா முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் என்ன சொன்னார்னா, Black money is a flow of எக்கனாமின்றாரு. கருப்பு பணம் என்பது பொருளாதாரத்தின் ஒரு அங்கம். கருப்பு வெள்ளையாவும், அவருடைய டோன்லேயே நான் சொல்றேன், கருப்பு வெள்ளையாவும் வெள்ளை கருப்பாகவும் அதையெல்லாம் ஒழிக்க முடியாது. அவர் கதை சொல்றாரு, என்ன கதை? உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, நீங்க இப்போ வண்டியில போறீங்க, உங்களை ஒரு காவல்துறை கான்ஸ்டபிள் மடக்கி 100 ரூபாய் வாங்கிட்டாருன்னா அது கருப்பு பணம். அவரே அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் சரவண பவன்ல சாப்பிட்டாருன்னா அது வெள்ளை பணமா? எவ்வளவு ஆஹா நல்லா இருக்குல்ல கேட்டோன்னே, நல்லா இருக்கே, அப்போ கருப்பு பணம் இல்லையா? எவ்வளோ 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 எவ்வளவு எவ்வளவு அசிங்கமா இல்லை?
ம்
விளக்கம் கொடுக்குறாங்க. இவங்கெல்லாம் வந்து அறிவில் முதிர்ந்தவர்கள். அப்ப நான் பார்த்தேன், ஆஹா, இங்க பிரச்சனை வந்து இந்த சிஎம் இந்த சிறு அதிகாரத்தை வச்சு எதுவும் பண்ணறதுக்கு இல்லை. இந்தியாவின் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கைப்பற்றணும்னா மிகப்பெரிய பதவியான அந்த பிரதம பதவியை அடையும் போது எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கான ஒரு சித்தாந்தத்தை நான் உருவாக்கியிருக்கேன். அந்த சித்தாந்தம் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம் சார், இப்போ ஒரு Rahul Gandhi பிரதம மந்திரி ஆகணும்னு அவங்க கட்சி போட்டி போடுது, ஒரு Modi பிரதமர் ஆகணும்னு போட்டி போடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்குது India முழுக்க. அவங்க பூத்தில் உட்கார்றதுக்கு இந்த இரண்டு கட்சியும் ஆள் வச்சுருக்காங்க. மற்ற எந்த கட்சியுமே அந்த அளவுக்கு ஆள் வைக்கல India முழுக்க. அதற்கான அந்த செலவுகளை பார்த்துக்கக்கூடிய வசதி அவங்கக்கிட்ட இருக்குது. இது ரெண்டும் இருக்கிறதால அவங்க பிரதம மந்திரிக்கு போட்டியிடலாம், ஆசைப்படலாம். உங்ககிட்ட நான் நினைக்கிறேன், நீங்கள் எந்த தொகுதியில் ஓட்டு உரிமை வச்சுருக்கீங்களோ அந்த தொகுதியினுடைய அந்த ஓட்டுச்சாவடியில் உங்கள் கட்சி சார்பாக ஆட்களை உட்கார வைக்க முடியுமா? அது கூட உங்ககிட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிற ஒரு நேரத்தில் நீங்கள் எப்படி சார் பிரதமர் ஆவீங்க? அது என்ன சித்தாந்தம் சார்?
அப்போ என்ன சொல்ல வரீங்க நீங்க? இப்போ நீங்க உங்களுடைய புரிதல் மட்டும் இல்லை, இது வெகு ஜனங்களுடைய புரிதலும் எப்படி இருக்குன்னா,
ம்
நல்லவன் ஆக முடியாது, காசு வச்சிருந்தா ஆகலாம். அதை தான் நீங்க சொல்ல வர்றது. செலவு பண்ணலாம், இத்தனை பேர் காசு கொடுக்கலாம். அப்ப என்ன இது, காசை கொடுத்து ஒரு பதவியை அடைய முடியும் அப்படின்னா எதுக்கு காசை கொடுத்து பதவி அடைஞ்சு அவர் என்ன செய்வார்? காசு சம்பாதிப்பார். காசை கொடுத்து பதவி அடைந்தா முடியும்னா எதுக்கு காசை கொடுத்து அவர் என்ன பதவி அடைந்து என்ன செய்துட்டு போறார்? எதுவும் இது வரைக்கும் செஞ்சதில்லை. இத்தனை வருஷமா நான் கேட்கிறேன், அனைத்து தலைவர்களுமே, அது மாநில, தேசிய, உலக அளவில் உள்ள எல்லா தலைவர்களுமே காலம் காலமா டெய்லி 4 மணி நேரம் பேசிட்டு இருக்கான். டேய், என்னடா செய்ய போறீங்க?
ம்
நான் மக்கள்ல ஒருத்தனை கேட்கிறேன், பேசிக்கிட்டே இருக்கீங்களேடா டிவியில, ரேடியோல, அதுல, இதுல, மேடையில, இப்போ தேர்தல், அதுல. எங்களுக்கு என்ன வேணும்னு தெரியுமா உனக்கு? முதல்ல அடிப்படையில் எல்லாரும் பாதிக்கப்படுறதுங்களா லஞ்சம் ஊழல் நேரடியாக எனக்கு பாதிக்கப்படுறதா எனக்கு தெரியாது. அவன் எவன் பணத்தை எடுத்துகிட்டு போகிறதா நான் நினச்சிட்டு கூட இருந்தலாம். அது என் பணம் தான், என்னுடைய பணம் நான் சொல்கிறது மக்களுடைய பணம் தான், வரி பணம் தான் கொள்ளடிச்சிட்டு போகிறோம். ஆனால் நேரடியாக என்கிட்ட இருந்து எடுக்கலன்ற ஒரு திருப்திப்பட்டுக்கலாம். ஆனால் திருட்டு நடக்குதா நாட்டில்? திருட உழவரானா? கொள்ளை நடக்குதா? ஏன் இது பாதுகாக்க வேண்டியது அரசு தானே. லஞ்சம் கொடுக்க வேண்டியதாக இருக்கா? ஒரு படிக்கணும்னா ஸ்கூலில் ஒரு குழந்தை சேரலன்னா டொனேஷன் கட்ட வேண்டியதாக இருக்குது, ஒரு வேலையில் போகலன்னா லஞ்சம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துலேயுமே லஞ்சம் லஞ்சம் தானே. ஸ்கூலில் ஒரு குழந்தைய சேர்க்கணுன்னா டொனேஷன்ற பேரில் லஞ்சம், வேலையில் ஒருத்தர் சேரணுன்னா சிபாரிசு லஞ்சம். இப்படி இதெல்லாம் இந்த பணங்கள்லாம் இவங்க பெறுறதுக்கு பெற்று இந்த லஞ்சத்தை ஊக்குவிக்கிறது அரசுகளும் அரசு அதிகாரிகளும் நிச்சயமாக. அப்போ நீங்கள் கேட்குறீங்களே பணம் இருக்கிறவர் தான் வர முடியும், பணம் இருக்கிறவர் தான் வர முடியும்னு சொல்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற நடைமுறை. அப்படி இருக்கிறதுனால தான் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் இந்த லஞ்சம் ஊழல்லாம் ஒழிக்கக்கூடிய ஒரு மாற்று, ஒரு ஏழை தலைவன், ஏழை கட்சியின் ஒரு ஏழை தலைவன், ஏழை கட்சியின் ஏழை தலைவன் நாட்டின் மிக பெரிய பதவியை அடைந்தால் ஒழிய இந்த பிரச்சனைகள்லாம் தீராது. அதனால் நீங்கள் சொன்னதையெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, சரி, என்கிட்ட அன்பு இருக்குது, என்கிட்ட தீர்வு இருக்குது, என்கிட்ட எல்லாத்துக்குமான சொல்யூஷன் இருக்குது. அதனால் நான் என்ன மாதிரி நான் ஆட்சிக்கு வரணுன்றது தான் உண்மை, நல்லது.
இந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பாண்டியன்.
அதான் இப்போ வந்து யாக்னிசம் என்பது இது வந்து புதிய உலக சித்தாந்தத்தை ஒட்டுமொத்த உலகத்துக்கும் வழங்குறோம். இது வரைக்கும் இடது வலது, கம்யூனிசம் கேபிட்டலிசம் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தங்களை நாம் பார்த்துருப்போம். நீங்கள் ரெண்டு சித்தாந்தங்களுமே இடது வலது எனும்போதே ஒன்றுக்கு ஒன்று முரணான ரெண்டு சித்தாந்தங்கள் தான். ரெண்டு முரணும் இருந்தும் ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள எந்த பிரச்சனைக்குமே தீர்வு இல்லை. எந்த பிரச்சனையும் எந்த சித்தாந்தங்களை கொண்ட அரசுகளும், அமெரிக்காவும் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சீனாவாக இருந்தாலும் சரி, வெவ்வேறு சித்தாந்தங்களை கொண்ட அரசுகளிலும் அனைத்து பிரச்சனைகளுமே தான் இருக்குது. அப்போ சித்தாந்தங்கள், அந்த சித்தாந்தங்கள் ஃபெயிலியர். இப்போ நம்மளுடைய இந்த புது யாக்னிசம் என்பது இடது வலது, லெஃப்ட் ரைட்டுக்கு மாற்று ஸ்ட்ரைட். அப்போ ஸ்ட்ரைட்டுன்ற அந்த வேர்டு யாக்னிசத்துக்கு மறுபெயர் ஸ்ட்ரைட். இந்த ஸ்ட்ரைட் என்ன பண்ணுதா, எல்லாத்தையும் நேர்படுத்துது, சரி செய்கிறது, நேர்படுத்துகிறது, நேர்மைப்படுத்துகிறது. அப்போ எப்படி நேர்மைப்படுத்துகிறது, என்ன செயல் பண்ணும்? ரெண்டே ரெண்டு உதாரணம். ஒரு மனிதர்களை பெருக்கிறோம் இல்லையா, அவங்கள பிறந்த தேதியில அவங்கள வருஷப்படுத்துகிறோம். அவர் ஒரு எந்த எந்த இடத்துக்கு போகலனாலும், ஒரு வேலை எந்த எந்த விதமான இடத்துக்கு போகலனாலும் அவருக்கான அந்த பிறந்த தேதியின் அடிப்படையில் அவருக்கு முன்னுரிமை வழங்கி அவரை சேர்த்து கொண்டு பயிற்சி தான் அளிக்கணும். தேர்ச்சின்றதே கிடையாது. இங்கே தேர்வாணைய துறைன்னு ஒரு துறை இருக்குல்ல, அந்த துறை இருக்காது நம்மளுடைய அரசுல, அந்த துறை இருக்காது. ஆக யாரையும் தேர்வு செய்யறன்ற பேர்ல உள்ள அரங்கில கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சுக்கிட்டு ரிட்டன் எக்ஸாம் எழுது, உனக்கு நான் இன்டர்வியூ பண்றேன்னு பொய்யான பகடு வேலைகளே, க்ளோஸ்ட் டோர் உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது, வெளியில உட்காந்துட்டு இருக்கும்போது காசை வாங்கிட்டு செலக்டட்ன்றோம். அதான் நடக்குது இங்க. அது கிடையாது, ஓப்பன் டோர்.
யார் யார் இன்டர்வியூக்கு வராங்களோ எல்லாருடைய பர்த் டேட்டும் லிஸ்ட்டு போட்டிருக்கோம். யார் மோஸ்ட் சீனியரோ அவங்க உள்ளே வந்தே ஆகணும். அது அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தேவையான பயிற்சியை கொடுக்கணும். இப்போ காவல்துறையெல்லாம் என்ன, வரும்போதே போலீஸ்காரனா வந்துடுறானா? பயிற்சின்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ ஏன் மற்ற துறையில் இப்போ பண்ண முடியாதா? அதுதான். ஸோ அப்போ நேர்படுத்திடு
இல்லை, அது அந்த போலீஸுக்கு வந்தால் கூட அதுக்கு ஒரு ஆரம்ப ஒரு குவாலிஃபிகேஷன் தகுதி வச்சிருக்காங்க.
தகுதி உண்டு, அந்த தகுதி உண்டு. அதுதான் அந்த தகுதியின் அடிப்படையில் வருவாங்க. இந்த படிப்புக்கு இந்த வயது, அந்த தகுதி, அந்த படிப்புன்றது தான் அடிப்படை தகுதி. அந்த தகுதியில உள்ள உள்ள விண்ணப்பிப்பவங்களுக்கு, ஆமா ஆமா, அந்த விண்ணப்பங்களுக்கு விண்ணப்பம் அந்த அடிப்படை தகுதி எதுவோ அவங்க அந்த அப்ளிகண்ட் ஆவாங்க, விண்ணப்பிப்பாங்க.
உடல் தேர்வு, கல்வி தேர்வு.
அதில் அவங்க சீனியாரிட்டியில் எடுத்துக்க வேண்டியதுதான், பயிற்சி எடுத்து பண்ண வேண்டியதுதான். அப்போ யாரையும் வந்து இவர் உங்களுக்கு அந்த இது தெளிவாக புரிய வருது. ஆக இது வந்து நேர்படுத்திடுறோம். இப்போ லஞ்சம் வருமா? லஞ்சம் வாங்க முடியுமா? 100 பேர் வெளில நோட்டீஸ் போர்டில் யார் யார் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கான்னு இருக்கு, பிறந்த தேதியில் வரிசைப்படுத்திடுறோம். பக்கத்து உள்ள 10 பேர் தான் வேக்கண்ட்னா 10 பேர் தான் எடுத்தாகணும்னு. இங்கே எந்த அதிகாரியோ எந்த பணமோ இங்கே குறுக்க பூர்ந்து ஸ்ட்ரைட் இந்த நேர் பாதையை தடுத்து உடைக்க முடியாது. ஒன்றாச்சுங்களா? இன்னொரு விஷயம் என்னங்கன்னா, பணம் இருக்கு இல்லைங்களா, எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம். எல்லா பிரச்சனைகளும், எல்லா தீங்குகளும், நீங்கள் எல்லா பிரச்சனைகளும், நீங்கள் எந்த பிரச்சனையும் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு வந்து பணத்திற்காகவே நடைபெறுகிற கொலை, பணத்திற்காகவே கொலை, கொள்ளை, திருட்டு, லஞ்சம், ஊழல், எல்லாத்துக்குமே காரணம் பணம் தான். அந்த பணத்தை என்ன பண்ண போறோம்னா, பணத்தில் உள்ள எண்ணு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பணத்திலையுமே அதை இதுவரைக்கும் ஒரு ரிசர்வ் வங்கி கூட அதை பயன்படுத்தினதே இல்லை. நாம என்ன பண்ணணும்னா, நம்ம அரசு என்ன பண்ணணும், ஒரு புதிய துறையை ஏற்படுத்தும், புதிய நிறுவனம், ஒரு துறை. அந்த துறை என்ன பண்ணும்னா, India வில் உள்ள ஒட்டுமொத்த நாம் மனிதர்கள் ஒவ்வொருவரும் பயன்படுத்தக்கூடிய அந்த பணத்தில் உள்ள அந்த எண்ணை பயன்படுத்தி அவங்க பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடும். இப்போ என்கிட்ட 100 ரூபாய் நோட்டு 10 இருக்குன்னா என்னென்ன நம்பர்ல இருக்கு ரெஜிஸ்டர்ட், எல்லாமே ரெஜிஸ்டர்ட். அது ஒரு டைம் கேப் வச்சு அது வந்து அது செயல்முறைக்கு வரும்போது ஒரே மாசத்துல எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும், எல்லாம் க்ளீன் ஆகிடும். அப்போ இனி பணத்தை ரெஜிஸ்டர் பண்ணியே தான் உங்களுக்கு வந்து நீ வந்து கொடுக்க முடியும், வாங்க முடியும். இடத்த ரெஜிஸ்டர் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பணத்தை ரெஜிஸ்டர் பண்ணிடுறோம்.
ஆமாம்.
இப்போ எப்படி ஒரு போலீஸ்காரர் எப்படி நிறுத்தி கை கட்டுவார், லஞ்சம் ஒழிஞ்சிட்டுதா? வாங்கவே முடியாது, அவரால் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க முடியாது.
ஆ
உங்களுக்கு புரிஞ்சுதா? அரசு அதிகாரி வாங்க முடியாது. நீங்கள் மண்ணை திருடி கொண்டு போய் வித்துட்டு காசு, அரசியல்வாதிங்க மண்ணை திருட முடியாது, திருடி காசாக்க முடியாது. எங்கேருந்து வந்து காசு உனக்கு, எந்த அக்கௌண்ட்ல வந்து யார் வந்தது, என்ன வந்துச்சு, உங்களுக்கு முடிஞ்சுதா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஃபோனில் நமக்கு இன்கமிங் அவுட் கோயிங் இருக்குது. எவன்லாம் ஃபோன் பண்ணா, எவனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணான்னு தெரியுது. இன்கமிங் அவுட் கோயிங், பணத்தோட இன்கமிங் அவுட் கோயிங், ஒவ்வொரு மனுஷனோட இன்கமிங் அவுட் கோயிங்கை தெளிவுபடுத்திடுறோம்.
ஆ ஆ
முடிஞ்சிடுச்சு. உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனையிலேருந்து ஒரு தீவிரவாதி துப்பாக்கி வாங்க முடியுமா? தீவிரவாதி வாங்குறாள் துப்பாக்கியை நிறுவனம் தயாரிச்சு தானே கொடுக்குது. பிளாக் பொருளாதாரம், அது கருப்பு பொருளாதாரம். அது காசு ஒரு பொருளை விற்று கருப்பு மார்க்கெட்டில் விற்று கருப்பு பணத்தை வாங்கிக்கிறான்ல, இப்போ எவன் வாங்குவான்? யாரும் எதுவுமே வாங்க முடியாது. அது அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்தது. இது போல பல விஷயங்களை நேர்படுத்திடுறோம். உங்களுக்கு ரெண்டே விஷயத்துல 99% முடியுது. மீதி ஒரு விஷயங்களை இன்னும் நாங்கள் எல்லாத்தையும் அனைத்தையுமே நேர்படுத்துவோம். இப்போ போக்குவரத்தில் என்ன விஷயங்கள், இப்போ போக்குவரத்து விதிகள். ஸோ ஒட்டுமொத்த உலகத்தையும் சுபிட்சமாக அழகாக ஆனந்தமயமான ஒரு உலகத்தை கொண்டு வரதான இந்த சித்தாந்தம் தான் யாக்னிசம். கம்யூனிசம், கேபிட்டலிசம் என்ற புதிய சித்தாந்தங்களுக்கு மாற்று உலக சித்தாந்தம். இதை நாம தான் ஒட்டுமொத்த உலகத்துக்கே முதல் முறையாக அறிவிக்கிறோம். இவனுக்கு ஓட்டு போடலுமான்னு சொல்லிட்டு 30 பேர் போயிடுறானுங்க. சீரியஸ்லி, இதுல ஒன்றும் கோவப்படுறதுல, இதுல ஒன்றும் என்ன என்ன கோவம் தான், ஆதங்கம் தான். 30% ஏன் ஓட்டு போடுறது இல்ல? எவனுமே சரியில்லைங்க. அவனுக்கு என்ன நினைக்கிறான், நம்ம பொழைப்பு பார்க்கறதுக்கே நேரம் இல்லை. அப்ப அவனுக்கு என்ன தெரியுங்களா, பள்ளி, கல்லூரி, அலுவலகங்கள் எல்லாத்துடைய நேரமும் பாதியாக குறைக்கப்படும். இனி ஒவ்வொருவருடைய பணி நேரம் 4 மணி நேரம் தான். ஸ்கூல் டைம்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டைம்ஸ் ஆரம்பிக்கும். 7 மணிக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சுன்னா 11 மணிக்கு முடிஞ்சிடும். 11 மணிக்கு ஆஃபீஸ் ஆரம்பிச்சதுன்னா 5 மணிக்கு முடிஞ்சிடும். உங்களுக்கு காலேஜஸ் ஈவினிங் டைம்ல உங்களுக்கு டிராஃபிக் முதல்ல ஒழிஞ்சிடும். அதை விட இவனுக்கு என்ன நேரமே இல்லை, அடப்பாங்க சார்ன்றான். ஏங்க நீங்க வாக்களிக்கலை? ஒருத்தனை மைக்கு பிடிச்சி கேட்டு பாருங்க, 30% அடப்பாங்க சார், எவன் சார் சரியில்லை, நேரம் இருக்கிற நேரத்தை போட்டு போங்க சார் போயிட்டே இருக்கும். இப்போ அவன் நிற்பான்ல, 4 மணி நேரம் தரேன்டா டெய்லி உனக்கு வாடுறதுக்கு சந்தோஷமா, நேரம் தானே இல்லை, ஒரு தடவை வா உனக்கு நேரம் தரேன். இவனுக்கு குழப்பம் தானே இருக்கு, வா தெளிவா சொல்றேன். நடுவில் குழம்பி இருக்கான் பாருங்க, ஓட்டு போடுறேன். நீ திருட்டு கூட்டத்துக்கு இந்த அடிமையானவ தானே இருக்கு, திருட்டு தொழில் பார்ட்னர்ஷிப் தானே போட்டிருக்க, 15 லட்சம் ரூபாய் உன் கட்சி தலைவன் தருவானா உனக்கு?
ம்.
நான் தரேன். இதுதான் இந்த 3 அருமையான தேர்தல் வாக்குறுதி. இதுக்கு எதிராக கவுண்டர் பண்ண சொல்லுங்க.
சார், இவ்வளவு தூரம் நீங்கள் வந்து நாட்டுக்கு நல்லது பண்ணுறதுக்காக கட்சி ஆரம்பித்து, ஏழைகளின் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிச்சி பிரதமராக போகிறேன்னு சொல்றீங்களே, இன்னும் வந்து தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு 10-20 நாள் தான் இருக்குது. உங்களுடைய கட்சியின் சார்பாக உங்களுடைய வேட்பாளர்களை எங்கேயாவது நிறுத்திருக்கீங்களா? நேற்றோட வந்து வேட்புமனு தாக்கல் தென் மாநிலங்களில் முடிஞ்சாச்சு.
அதான் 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 அதாவது நாங்கள் வந்து ஒரு கூட்டணி ஒரு அமைத்து இருக்கிறோம். ஒரு 12 கட்சிகள் இருக்குது. சில அதிருப்தி மாவட்ட செயலாளர்கள் எங்கள் கட்சியில் இருக்காங்க. சில போராட்ட அமைப்புகளை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க.
எந்த கட்சி? ஏழைகளின் கட்சி தலைவர் பாண்டியன் அவர்களே, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யறது பப்ளிசிட்டிக்காக, சுய விளம்பரத்துக்காக அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்றீங்க?
நீங்க சொல்லுங்க. நான் இவ்வளோ சொன்னது பிறகு, நீங்க சொன்ன பிறகு நான் என்ன சொல்றது உங்களுக்கு? அழகா உலகத்துல எவனும் ஒருத்தனும் எந்த ஒரு மனிதன் அறிஞன் ஆண்டவன் ஆண்டுட்டு இருக்கிறவன் சொல்லலைங்க, வழி காட்டலங்க. வழி அருமையா ஒரு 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 புள்ள உக்காந்து சொல்லுதுங்க, உங்களுக்கு சிந்தனையை தூண்டுதுங்க. யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த கேள்வியை கேட்குற நேரத்தில் நீங்கள் முதல் கேள்விக்கு பதில் கரெக்டு தானே, பணத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண என்ன ஆகும், செத்தாண்டா சேகர்னு நீங்கள் நினைச்சிருக்கலாம் மனசு, செத்தாண்டா திருட்டு சேகருங்களான்னு உங்களுக்கு மனசுல வந்திருந்தா இது பப்ளிசிட்டி இல்லடா, தீர்வுடா இது. இது இது வந்து பிறந்துட்டான்டா, மேலே இருந்து வந்துட்டான் போல இருக்குடா, உண்மையான பழைய புரியுதுங்களா? அந்த இது அந்த எண்ணம் உங்களுக்கே வந்திருக்கணும். அது வராத பட்சத்தில் நான் என்ன பண்ண முடியும்? நீங்க இப்போ எந்த கேட்டகரியில் இருக்கீங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த 30க்குள்ள இருக்கீங்க பிறகுதே, அந்த ஓட்டு போடுறாங்க பாருங்க ஓட்டு பேங்க்ல, அதுல இருக்கிற ஒரு கேட்டகரி போல இருக்கு. நீங்க உங்களை ரொம்ப திருத்தவே முடியாது. அதுக்கு நான் என்ன பண்றேன், நீங்க என்ன சொல்றது இல்லை, உங்களை போன்ற கேள்வி கேட்கக்கூடிய நபர்களை நான் சொல்றேன்.
பரவாயில்ல.
அப்ப நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு என்ன கிடைச்சது? ஒன்றும் கிடைக்கல. நான் தீர்த்துருவேன்றது நல்லா உட்காந்து யோசிங்க. ஓட்டை மட்டும் நமக்கு போடுங்க, பிரதமர் ஆக்குங்க, 15 லட்சத்தை வாங்கிட்டு போங்க. உங்க கட்சிக்கு தலைவர் உங்களுக்கு கொடுத்தானா? கொடுப்பானா? புடிக்கிட்டு விடுவான். அப்ளிகேஷன் போறதுக்கு உங்ககிட்ட காசு கேட்கறான்.
நீங்க வந்து
வேட்பு மனு தாக்கல் செய்யறதுக்கு இன்னும் 1000 ரூபாய் 10,000 ரூபாய் கட்சிக்கு தகுந்த மாதிரி செலவு காசு வைக்கிறானுங்க.
பாண்டியன், நீங்க வந்து லஞ்சத்தை ஒழிப்பேன்னு சொன்னீங்க. இப்ப 15 லட்சம் நான் மக்களுக்கு கொடுப்பேன்னு சொல்றீங்க.
அது உங்க காசுங்க.
அப்ப இதுவும் ஒரு லஞ்சம் தானே?
ஏங்க உங்க காசுங்க. நீங்க லஞ்சம் கொடுத்து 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 வச்சிருக்கீங்களா? நம்மளாம் லஞ்சம் கொடுத்து வேலைக்கு சேர்ந்துருப்பீங்க, லஞ்சம் கொடுத்து பிள்ளைய ஸ்கூல்ல சேர்த்துருப்பீங்க. இதெல்லாம் போயிருக்கல. நம்ம மண்ணை திருடி வச்சிருக்கான், மலையை திருடி வச்சிருக்கான், ஆத்தை திருடி வச்சிருக்கான், கடல் வளத்தை திருடி வச்சிருக்கான்ல. அதுதான் நம்ம புடுங்குறான். அந்த சொத்து யாருக்கு? நமக்கு தானே, நம்ம சொத்து தானே அவன் திருடி இருக்கான். நம்ம சொத்தை நம்ம மீட்டு யாருக்கு வச்சுக்கிறது? அரசுக்கு. அரசு சொத்து ஆயிடுதுல. அரசு யாரு? மக்களுக்காக அரசா? அரசுக்காக மக்களா? மக்களுக்காக தாங்க அரசு. நான் அரசு எதுக்கு? எனக்காக உங்களை வச்சு நான் அடிமை வச்சுக்கிட்டு நான் சொல்றதெல்லாம் செய்யல, மாடை குளிப்பாட்டலாம், மாடை இது பண்ணணும்னு புதுசு புதுசாக ஏதோ சொல்லிட்டு இருக்காங்களே. மக்கள் என்ன விரும்புறாங்கன்னு கூட கொஞ்சம் கூட யோசிக்காம இவனுங்கெல்லாம் அறிவு ஜீவியும் அறிவு மேதாவியும் நீங்க பார்த்துட்டு அப்படி பேசிட்டு இருக்கீங்களே. அப்ப இது இந்த அரசு யாருக்கான அரசு? மக்களுக்கான அரசு. மக்கள் பணம் கொல்ல போடுச்சு. இது வரைக்கும் நீங்க இது வரைக்கும் ஸ்கூல் ஃபீஸ் அது இது லஞ்சம், அந்த சர்டிபிகேட் இந்த சர்டிபிகேட், நீங்க எங்கெங்கெல்லாம் லஞ்சம் கொடுத்தீங்களோ, லைசன்ஸ் இல்லாம போலீஸ்காரங்க எல்லாம் வந்துடுச்சுங்க மொத்த பணமும். அதை தாங்க கொடுக்குறோம். உங்க காசு உங்களுக்கு கொடுக்குறோம். வேற என்ன அப்புறம் வேற என்னாலும் சந்தோஷம். அது அரசின் உட்கண்.
இதைத்தான் போன ஆட்சி போன எலெக்ஷன்ல ஒருத்தர் பிரதமராக வர்றதுக்கு சொல்லி பிரதமர் ஆனாரு, அவரு கொடுக்கலையே.
அவர் கொடுக்க மாட்டாருங்க. அவருக்கு தெரியாதுங்க கொடுக்க. அவருக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
அப்ப உங்க விஷயத்தை அவர் சொல்லியிருக்காருல்ல.
என் விஷயத்த சொல்லுங்க. அவர் வந்து இருக்குன்னு எனக்கு ஒரு வழி காட்டினாரு. யாருக்கிட்ட இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது எப்படி இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஸ்கெட்ச் போட்டோம்.
சரி, இந்த தடவை ஆட்சிக்கு வந்தா அவர் அதை கண்டுபிடிச்சு செய்யலாம்ல.
எவரு எப்படி செய்வார்?
போன தடவை சொன்னவர், முதல்ல சொன்னவர்.
சரி, அவரே நம்பி போங்க. உங்க விதி அப்படிதான் இருந்தா நம்பி போங்க, நம்பி நம்பி போங்க, நம்புங்க, விடுங்க, அவர்கிட்ட போய் விடுங்க. 13 பேரை சுட்டாங்க, உயிரே போகுது உங்களுக்கு. இவர் 15 லட்சம் ரூபாய் இந்த காசை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு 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 மக்கள் தன்னுடைய அடிப்படை வாழ்வாதாரத்துக்காக ஒரு குரலை எழுப்புறான். அதே குரல் தான் அரசோட குரலாகவும் இருக்கு. அரசு அதை எதிர்க்காக இருக்கு, ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக அரசு செயல்படுது. இரண்டுமே ஒன்றாக இருக்கிற விஷயத்துல ஒன்னா இணைஞ்சு செயல்படாம சுடுது அரசு. அந்த அரசு யார் சொல்லி சுட்டுது? ஹிந்தி அரசுன்னு கைக்கூலி அரசு. நீங்க என்னமோ அவரு சொல்லிட்டாரு அவரு. ஏங்க நீங்க அந்த கேள்வி வந்து எனக்கு வந்து ரொம்ப உங்க மேல எனக்கு கோபத்தை உண்டு பண்ற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, நீங்க 15 லட்சம் கொடுப்பேன்னு இன்னைக்கு சொல்றீங்க. அவர் 5 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, 15 லட்சம் கொடுக்குறோம் ஓட்டு போடுங்கன்னு.
இன்னைக்கு 15 லட்சம்
ஓட்டும் வாங்கிட்டாரு, ஆனா கொடுக்கல.
ஏங்க அவரு ஏங்க, அவர் என்ன சொன்னார்? 15 லட்ச ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னார், நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களா?
ஆமாம்.
எப்படி கொடுப்பேன்னாரு? கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சு கொடுப்பேன்னாரு. கருப்பு பணத்தை ஒழிக்க அவருக்கு தெரியலையே, அவர் ஒழிக்கலையே. நான் தான் எப்படி ஒழிப்பேன்னு சொல்கிறேனே, க்ளீன் ஆகிடுது உங்களுக்கு. இதை கேட்டால் அந்த அரசியல்வாதிகளுக்குலாம் இப்போ என்ன தோணும்னு நினைக்கிறீங்க? பணத்தை ரெஜிஸ்டர் பண்ணால் அப்புறம் நம்ம பணம் இவ்வளோ அடிக்க வச்சிருக்குமே, ரெஜிஸ்டர் பண்ணால் அவ்வளோ நம்மளுக்கு மொத்தத்தையும் பிடிங்க உங்களுக்கு.
ம்
அப்போ ரெண்ட்டு தானே நான் சொல்கிறேன், பணத்துக்கு ரெண்ட்டு இவ்வளோ இவ்வளோ ஸ்கேல் போ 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 ரெண்ட்டு, நீ எவ்வளோ பணம்னா வச்சிரு, ரெண்ட்டு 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 எல்லாமே எல்லாமே வெளிநாட்டில் எல்லாம் பதுக்கப்பட்ட பணத்துலேருந்து எல்லாமே உள்ளே எடுக்கப்படும். உங்களுக்கு அந்த யாக்னிசம் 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 பணத்தை பதிவு செய்யப்படும் என்றதை அந்த அடி பேசிக்காக நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன். இது வந்து யோகிய கட்சி, இது யோகிய அரசு, இது வல்ல அரசு, பசி பட்டினியை போக்க வல்ல அரசு. வல்ல அரசுனா துப்பாக்கி வச்சிருக்க வல்ல அரசு இல்லை, பசி பட்டினியை லஞ்சத்தை ஊழலை போக்க வல்ல அரசு, உலகத்தின் முதல் வல்ல அரசு அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க. அதை புரியாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து ஒன் சைடாகவே நீங்கள் வந்து வாக்கு வங்கி அரசியல். ஏன்னா கேள்வி கேட்குறவங்க எல்லாமே எந்த கேட்டகரின்றது இருக்குல்ல, ஓட்டு போடாத 30 பேரா, இல்லை அயோக்கியனுங்களுக்கு கூட கூட்டணி வச்சிருக்கிற 30 பேரா, குழம்பி இருக்கிற 40 பேரான்றதுக்கு இருக்குல்ல. நான் வந்து உங்களை அப்பயும் புரிய வைக்கிறேன், நீங்கள் எப்படின்னா இருங்க, ஒரு தடவை மாற்றி போட்டு பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
ம்.
உங்களுக்கு சரி சார்,
இதுவரை புதுமையான உங்களுடைய ஏழைகளின் கட்சியின் சார்பாக எங்களுடைய நேயர்களுக்கு சிறப்பான பதில்களை தந்த பாண்டியனுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் பாண்டியன்.
வணக்கம்.